வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அறிவித்தார் சபாநாயகர். எல்ல பேருந்து விபத்து ஏற்பட காரணம் விசேட விசாரணையில் வெளிவந்த தகவல்கள். இவ்வருடம் வீதி விபத்துகளில் சிக்கிய 1800க்கும் மேற்பட்டோர் பலி. ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ள அனுர அரசு சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. பயத்தின் உச்சத்தில் நாமல் முகபாவனையை கவனிக்குமாறு வலியுறுத்தும் பிரதி அமைச்சர். நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்கள் குறித்த அறிக்கை 2 நாட்களுக்குள். மீண்டும் மின்கட்டண திருத்தம் பரிந்துரைகள் சமர்ப்பிப்பு. கடலட்டை பண்ணை தொடர்பில் கடற்றொழில் அமைச்சரின் கருத்து எழுந்தது சர்ச்சை. தலைக்கவசம் அணியாமல் தந்தையுடன் சென்ற மாணவி பலி. கடல் பிராந்தியங்களில் அதிகரிக்கும் காற்றின் வேகம். நாட்டில் இன்று கடும் மழை. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தின் எந்தவொரு சரத்தும் அரசியல் அமைப்பின் எந்தவொரு விதிகளுக்கும் முரணானது அல்ல என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளது. இன்றைய சபை அமர்வின் ஆரம்பத்தில் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரட்ன உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை அறிவித்தார். இதன்படி குறித்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என்றும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று அறிவித்தார். குறித்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் விதவை மனைவிமாருக்கான ஓய்வூதியம் தவிர்த்து உத்தியோகபூர்வ இல்லம், தனிப்பட்ட பணியாட்கள் உள்ளிட்ட சலுகைகளை இழக்க நேரிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்தானது சாரதியின் கவன இனத்தாலேயே ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார். சாரதியினால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் பேருந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலா சென்று திரும்பிய தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்த நிலையில் 18 பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து பல பிரிவுகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போக்குவரத்து பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபர் அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார். எல்ல ராவணா எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து குறித்து விசேட விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் சென்று ஆராய்ந்துள்ளனர். பதுளை மற்றும் பண்டாரவளை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபரின் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளின்படி விசேட விசாரணை இடம்பெறுகிறது. பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. 25 வயதுடைய ஒருவரே பேருந்தின் சாரதியாக செயல்பட்டுள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹபுகொட குறிப்பிட்டுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் வீதி விபத்துகளில் 1800க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் 1757 வீதி விபத்துகளில் 1870 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த புள்ளி விவரத்தை போக்குவரத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் தலைவர் இந்திக ஹபுகொட வெளியிட்டுள்ளார். வீதி விபத்துகளால் நாளாந்தம் சுமார் 7 முதல் 8 பேர் வரை உயிரிழப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எனவே சாரதிகள், மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள், பாதசாரிகள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட அனைத்து வீதி பயனர்களும் போக்குவரத்து சட்டங்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹபுகொட தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் விவகாரம் நாட்டின் தற்போதைய பிரச்சினையாக காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் நுவரெலியாவில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி கைத்தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ளது. கெஹல் பத்ரபத்மே என்ற நபர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். போலீஸ் மா அதிபர் உட்பட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த கைதியை வரவேற்பதற்கு விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார்கள். பாதாள குழு உறுப்பினர் கெஹல் பத்ரபத்மே உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்வதற்குரிய சிவப்பு பிடியாணையை இந்த அரசாங்கம் பிறப்பித்ததா அல்லது கடந்த அரசாங்கமா என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இந்த நபர்களை கைது செய்வதற்குரிய சர்வதேச மட்டத்திலான சகல பணிகளையும் கடந்த அரசாங்கமே மேற்கொண்டது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் செயல்பாட்டு ரீதியிலான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. ஆகவே கட்சியுடன் தொடர்பில்லாத நபரை வைத்து கட்சி மீது குற்றம் சாட்டுவது முறையற்றது. சுங்கத்தில் இருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரபாகரனின் ஆயுதங்கள் இந்த கொள்கலன்களில் அடங்கியிருந்ததாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த கொள்கலன் விவகாரத்தில் அரசாங்கம் உண்மையை மூடி மறைக்கிறது என்றார்.
ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உச்ச பயத்தில் இருப்பதாகவும் எனவே அவரது முகபாவனையை கவனிக்குமாறும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார். அவரது உரையின் போது கேமரா அவரை காட்டும் போது அவர் வியர்த்து கொண்டிருப்பதையும் அவரது கண்களில் பயம் வெளிப்படுவதையும் நீங்கள் காணலாம். அந்த முகபாவங்கள் இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் தான் பயப்படவில்லை என்று தெரிவிக்கிறார். இவ்வாறு கருணாரட்ன ஒரு நிகழ்வில் உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்திய சம்பவங்கள் தொடர்பாக பல பிரச்சினைகள் வெளிப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நாடு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்ந்து முன்னேறினால் நமது குழந்தைகளின் எதிர்காலம் அளிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பதவி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகள் பல சட்டவிரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் போதைப் பொருட்களை பார்த்திராத அல்லது பயன்படுத்தாத இளைஞர்கள் கூட நியாயமற்ற முறையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டனர் என்று நாமல் கருணாரட்ன மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயனங்கள் குறித்த சோதனை அறிக்கை அடுத்த 2 நாட்களுக்குள் வழங்கப்படும் என்று தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. தொடர்புடைய பொருட்களின் மாதிரிகளை சோதிக்கும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் இந்திக வன்னிநாயக்க தெரிவித்தார். இந்தோனேஷியாவில் அண்மையில் கைது செய்யப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர்களால் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மீதனிய பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு தொகை ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் தங்காலை பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் இதேபோன்ற பொருட்கள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று கந்தானை பகுதியிலும் இதுபோன்ற பொருட்கள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்களின் மாதிரிகள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளதாகவும் சோதனை விரைவில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இந்திக வன்னிநாயக்க மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் 3 மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இறுதியாக மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 15% கட்டண திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் மின்சார கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன. கடலட்டை பண்ணை எல்லோருக்கும் வழங்குவோம், பயப்பட வேண்டாம் என கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நீங்கள் 1.5 ஏக்கர் பண்ணை வைத்திருந்தால் அரை ஏக்கருக்கு அரசாங்கத்திற்கு பணம் கட்டினால் போதும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடலட்டை பண்ணையாளர்களுடனான கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்த காணொலி வெளிவந்த நிலையில் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் கடலட்டை பண்ணைகளுக்கு எதிராக சந்திரசேகரன் கருத்து தெரிவித்து வந்தார். தற்போது அமைச்சராக உள்ள நிலையில் சட்டவிரோதமாக கடலட்டை பண்ணைகளை மேற்கொண்டு வருகின்றவர்களை பாதுகாக்கும் பொருட்டும் அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்தமை காண முடிகிறது. கடந்த காலங்களில் சீனர்களின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கடலட்டை குஞ்சு பொறிக்கும் நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக வடக்கு மக்களின் உணவு தட்டில் அடங்காத கடல் அட்டையை ஊக்குவிக்கும் முகமாக அமைச்சர் சந்திரசேகரன் செயல்படுவது சீனாவின் தூண்டுதலாக இருக்குமோ என்று சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு நிலையில் ஆழம் குறைந்த யாழ் குடா கடற்பரப்பில் பாரம்பரிய மீன்பிடியை நம்பி பல மீனவ மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் கடல் அட்டை பண்ணைகளை மீள ஏக்கர் கணக்கில் வழங்க முற்படுவது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து பல்தேசிய கம்பெனிகளை ஊக்குவிக்கும் செயல்பாடா என கேள்வி எழுப்புகின்றனர். புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவியொருவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தர வணிக பிரிவில் பயிலும் மாணவியான AM Samuthi Malsha என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி கடந்த சனிக்கிழமை இரவு தனது குடும்பத்தினருடன் ஒரு விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் வீதியில் உள்ள ஆபத்தான இடத்தில் மோதியதில் மாணவி மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்துள்ளார். விபத்து நடந்த நேரத்தில் குறித்த மாணவி தலைக்கவசம் அணியவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற தந்தை கைது செய்யப்பட்டு மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழில் சகோதரனின் வீட்டுக்கூரை வேலை செய்தவர் ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். மானிப்பாயை சேர்ந்த 43 வயதுடைய சிவநாயகம் சுவீஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த 3ஆம் தேதி சகோதரனின் வீட்டு கூரை வேலை செய்வதற்கு சென்றுள்ளார். அங்கு கூரை வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் கூரை மரம் முறிந்து கீழே விழுந்து படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று காலை உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சிறிய அளவில் மழை பெய்யக்கூடும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையிலான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டராக அடிக்கடி அதிகரித்து காணப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கோணேஸ்வரம் ஆலயத்திலிருந்து வெருகல் ஸ்ரீ சித்திரவேதாயுதர் சுவாமி தேவஸ்தானத்தை நோக்கி புறப்பட்டு வந்த பாத யாத்திரிகர்கள் மூதூர் கிளிவட்டி பகுதியை இன்று வந்தடைந்தனர். கடந்த 6ஆம் தேதி ஆரம்பமான இந்த பாத யாத்திரை 11ஆம் தேதி வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தை சென்றடையவுள்ளது. இந்த பாத யாத்திரையில் 73 சைவ பக்த அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். பாத யாத்திரையில் ஈடுபட்டோர் அரோகரா கோஷத்துடன் வேல் பாடல்களை பாடிச் சென்றதையும் காண முடிந்தது. சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படும் வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தில் வருடாந்த மகோத்சவம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த பாத யாத்திரை 11ஆம் தேதி வெருகலை சென்றடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வேல் வீரவேல் ஞானவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் புறப்பட்டு வரும் வேலுது கொடி கொடி மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் வேலுது கொடி கொடி மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் வேலுது ஒன்று தோறும் ஆடி வரும் குமரனிட வேலுது ஒன்று தோறும் ஆடி வரும் குமரனிட வேலுது கூடி வரும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும் வேலுது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.